மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், ஜாதகத்தில் சூரியன் எந்த கிரகங்களோடெல்லாம் சேர்ந்திருந்தால் நல்லது, அல்லது எந்த கிரகங்களோடெல்லாம் சேராமல் இருந்தால் நல்லது?
சூரியனுக்கு வந்து பகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்கள் வந்து பகை. ஸோ சூரியனோட புதன் இருந்தாலும் சரி, சூரியனோட சுக்கிரன் இருந்தாலும் சரி, அது எந்த ராசியில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஆனால் 12 ராசியிலேயுமே கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனோட ராகுவோ சூரியனோட கேதுவோ சூரியனோடைய சனி பகவானோ சேர்ந்திருந்தால் அந்த சேர்க்கை, அந்த கிரக சேர்க்கை வந்து எந்த ராசியில இருந்தாலுமே அது நமக்கு சாதகத்தை கொடுக்காது. ஸோ லக்ன பாவங்கள்ல 1ஆம் பாவத்துல இருந்தால் ஒரு பலன், 2ஆம் பாவத்துல இருந்தால் ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ குறிப்பா 5ஆம் பாவத்துல இருந்தால் புத்திர தோஷம்னு சொல்றது. 7, 8ல இருக்கும் பொழுது மாங்கல்ய பலம் கிடையாது, ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்க முடியாது. பெண்களுக்கு குறிப்பாக ஒரு சுமங்கலி யோகத்தை குறைக்கக்கூடிய ஒரு சேர்க்கை அது. 10ஆம் பாவத்துல இருந்தால் தொழில் ஸ்தானம், 12ஆம் பாவத்துல இருந்தால் அயன சயன ஸ்தானம்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் இந்த கிரக சேர்க்கையில சூரியன் சனி, சூரியன் ராகு, சூரியன் கேது ரொம்ப ரொம்ப இந்த சேர்க்கைகள்ல வந்து நமக்கு சாதகத்தை கொடுக்காது. இன்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 5:39 மணி வரையிலும் ஏகாதேசி, அதற்கு பின்பு துவாதேசி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 3:07 வரையில் உத்திரம், அதற்கு பின்பு ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 3:07 மணி வரையிலும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றும் சந்திரன் கன்னி ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இவர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்று வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷங்களும் ஒரு சிலருக்கு இன்று சுப நிகழ்வுகள் பேசி முடிக்க மற்றும் சுப நிகழ்வுகளுக்கு கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாளும் கூட. ஆகையினால் இன்றைய ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் கோதுமை தானம் செய்வதும் மிகவும் நல்லது.
ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் 5ஆம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கிறார். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்று புதிய வியாபார தொடக்கங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள், இது அனைத்தும் இன்றைய நாளில் நன்மையை தருவதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் உண்டு. இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. mithuna rasi நேயர்கள், இன்று ஞாயிற்றுக்கிழமை mithuna rasi நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வேலை விஷயத்தில் பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று உங்கள் கண்முன்னே வந்து சேரும். புதிய வேலை தேடுவது, வேலையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், இது அனைத்தும் இன்று நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிக்கான வெற்றியாகவே அமைகிறது. mithuna rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த மனசோர்வும் நீங்கும். இன்று mithuna rasi அன்பர்களுக்கு பணவரவும் மனதிற்கு திருப்தியை தரும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நல்ல செய்திகள் வரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கன்னிராசியில் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று கடகராசி நேயர்களுக்கு குரு சந்திர யோகமாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் வியாபாரங்கள் நல்ல லாபத்தை தருவதாகவே இருக்கும். சந்திரனின் பார்வை இன்று கடகராசி அன்பர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் புதிய வியாபார தொடக்கங்களும் உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு சில விரயங்களை கொடுக்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன நிறைவை கொடுக்கும். பல நாட்களாகவே உங்களுக்கு இருந்து வந்த குடும்ப பகை மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகளும் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளில் இன்று மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது சற்று குழப்பத்தை காலை வேளையில் கொடுக்கலாம். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இன்று உங்களுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்று உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுப்பார். லாபத்தில் குரு பகவான் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகமான மனக்கவலைகள் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஆதித்ய ஹிருதயம் படித்து மற்றும் சூரியன் 2ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பதனால் கோதுமை தானம் செய்ய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
thulam rasi அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனசோர்வு இல்லை. ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தை குறைக்கும். இன்று பசுமாடுகளுக்கு உணவளித்து மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய பெரியோர்களின் ஆசிகளையும் பெறலாம். முடிந்த வரையில் இன்றைய நாளில் ஒரு மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு, துளசி அர்ச்சனை, இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் அலைச்சல்கள் அதிகம் உண்டு. இன்று நண்பர்களிடத்தில் சில முக்கியமான விஷயங்களை பகிர்வதும் மற்றும் அவர்கள் உங்களுக்கு அது உதவிகள் செய்வதும் மனதிற்கு நிறைவை தரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக காலை வேளையில் இருந்தாலும் மாலையில் நல்ல தீர்ப்புகளும் மன நிறைவும் உண்டு. dhanusu rasi நேயர்கள், இன்று dhanusu rasi நேயர்களுக்கு வெற்றி நிச்சயம் இருக்கும். பல நாட்களாக வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் இடம்பெறும். dhanusu rasi அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். makara rasi நேயர்கள், makara rasi நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் மனமகிழ்வும் உண்டு. இன்று ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் makara rasi நேயர்கள் இன்று கோதுமை தானம் செய்வதும் சிவனாலய வழிபாடும் சிறந்தது. உடல் ஆரோக்கிய குறைபாடு இருப்பவர்கள் இன்று பசுமாடுகளுக்கு கோதுமை தானம் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனசோர்வும் நீங்கும். பல நாட்களாகவே உங்களினுடைய பெரியோர்களிடத்தில் இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பது கல்யாணம் ஆகாதவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் இன்று ஐயப்பன் ஆலய வழிபாடை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பின் இன்று ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரியனுக்கு உண்டான சூரிய நமஸ்காரம் செய்து கோதுமை தானம் செய்ய 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இன்றைய நாளில் உங்களுக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்வார். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.